Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான hair dye தாங்க. இந்த hair dye வந்துட்டு கொஞ்சம் கூட இந்த கலர் வந்து போகவே போகாது. எவ்வளோ நரைமுடியாக இருந்தாலும் சரி, அந்த அத்தனை நரைமுடிக்கும் வந்துட்டு கருமைத்தன்மை கொடுக்கும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு hair dyeன்னு சொன்னோம்னா இதுதான் சொல்லலாம். இது வந்து நான் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன் என்னோடய ரிவ்யூ. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து மொத்தம் 3 பொருள் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ணுறது வந்து கருவேப்பிலை எடுத்துக்கிறோம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 4-5 குச்சி இருந்தாவே போதுங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வறுக்கிறப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கருப்பாகணும், அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வறுபடணும். ப்ரௌன் கலரில் வரப்பே வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடாதீங்க. நல்லா வந்து கருப்பாக கருகருன்னு வந்ததுக்கப்புறம் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணுங்கள். நம்ம கருவேப்பிலை வந்து சேர்க்கிறப்போ நம்மளோட முடிக்கு வந்து ரொம்ப சத்து, அதுவும் இல்லாமல் மெலனின் உற்பத்தி ஆகும், நம்மளோட முடிக்கு சத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அயன் சத்து அப்படிங்கிறனால முடி நல்லா வளர்ச்சி அடையும். அதே மாதிரி நம்மளோட முடி வந்து கருமைத்தன்மை அடையுங்க. இது வந்து இயற்கையாக நம்ம டெய்லியும் அப்ளை பண்ணுறப்போ இன்னும் நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து ஒரு ஹேர் டச்சப்பாக யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு டெய்லியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் டையாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தட்டை வச்சு மூடி இந்த மாதிரி எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா கருகருன்னு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்குங்க. இந்த மாதிரி சமயத்தில் பார்த்திங்கன்னா இடி உரல் இருந்தாலோ இல்லை சின்ன கல் இருந்தாலோ வந்துட்டு நல்லா இந்த மாதிரி, இல்லை வந்து பருப்பு மத்து இருக்கு இல்லையா, அதில் கூட இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி என்ன செய்கிறேன்ல, இந்த மாதிரி நல்லா வந்து நைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சமயத்திலே பார்த்திங்கன்னா இது கூட ஆட் பண்ணுற பொருள் வந்துட்டு நல்லா சூடாக இருக்கிறப்பே ஆட் பண்ணிக்கோங்க. அவுரி பொடி வந்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க. முடியோட அடர்த்தியை பொறுத்து நான் எடுத்திருக்கேன். இப்போது நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ நல்லா வந்துட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா பாத்திரம் சூடாக இருக்கிறனால நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி உங்களுக்கு அனல் இப்படி நிற்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இரும்பு சட்டியில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். மற்ற சட்டிகளில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு அனல் நிற்காது. அதாவது இந்த மாதிரி சூடு நிற்காது. இரும்பு பாத்திரமாக இருந்தால் நல்லா சூடு நிற்குங்க. இரும்பு பாத்திரங்கிறனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இப்போ 2 பொருளையுமே போட்டு நல்லா வந்து அரைச்சிட்ருக்கோம். அதாவது கருவேப்பிலையும் அவுரி பொடியும் ரெண்டுமே வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கோம். பார்க்குறப்பே கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி இதே மாதிரி நல்லா நைஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாங்க. ஒரு தட்டு வச்சுருக்கேன். இந்த தட்டில் வந்துட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்க போகிறோம். அதாவது சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு வடிகட்டியோ இல்லை சலிக்கிறதுக்கு வந்து ஏதாவது இருந்தாலோ வந்து சலிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி சலிக்கிறப்போ நைஸாக வந்து விழுங்க. இந்த பொடியை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ தூள் பொடி மாதிரி இருக்கும். காஃபி பவுடர் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, டீ தூள் இல்லைங்க, காஃபி பவுடர். காஃபி பவுடர் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் தலையில். எவ்வளோ நரைமுடியாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு பவுடர் போதுங்க, உங்களோட முடியில் இருக்கிற அத்தனை நரைமுடியை வந்து கருமையாக்கி கொடுத்துரும். இது வந்து சூப்பரான ஒரு லைவ் ரிசல்ட்டு தான் நான் இப்போ காமிக்க போகிறேன், பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுடர் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு நம்ம பவுலில் வந்து இந்த மாதிரி பவுடர் எடுத்துருக்கோங்க. இதில் வந்து இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் எடுத்துக்க போகிறோம். விளக்கெண்ணெய் நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு இதை வந்து நல்ல ஒரு டைட் கிடைக்கும். அதாவது டைட்னஸ் கிடைக்கிறப்போ உங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் கூட அந்த கருமைத்தன்மை நகரவே நகராது. இது விளக்கெண்ணெய் இல்லாமல் நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இந்த மாதிரி எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து சீக்கிரம் வந்து நகர்ந்துருங்க. அதாவது மூவ் ஆகிடும், உங்களுக்கு கலர் பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி கலர் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு நல்ல கலர் வந்து ஸ்டாண்டர்டாக தலையில் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் அந்த கலர் போகவே போகாது. அதனால தான் வந்து இந்த மாதிரி நான் அப்ளை பண்ண சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ எவ்வளோ டைட் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே வந்து நல்லெண்ணெய் சாரி விளக்கெண்ணெய் விடாதீங்க. அதிகமாக விளக்கெண்ணெய் விட்டிங்கனாலும் சொத சொதன்னு இருக்கும். அதனால் வந்து லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டிங்கனாவே போதும் இந்த பவுட்ருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பவுட்ரு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மை மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு 2-3 சொட்டு விட்டுக்கோங்க விளக்கெண்ணெய். எனக்கு இது போதும். அதனால் வந்து நான் ப்ரஷ் வச்சு நான் தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், என் கை வந்து எந்த அளவுக்கு அப்படியே பிடிச்சிருக்கு பாருங்கள், மை மாதிரி. இப்போ இதை நான் கழுவி காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணியில் விட்டு கழுவுனாலும் உங்களுக்கு இந்த கலர் போகவே போகாது. அந்தளவுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு பிளாக்கு. இதே வேறு hair பேக்காக இருந்தால், ஹேர் டையாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு அந்த கலர் போயிடும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கலர் போகவே போகலை. பாருங்கள், தண்ணியில் எந்த அளவுக்கு நான் கையை வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அப்பையும் பார்த்திங்கன்னா கலர் போகலை. இப்போ பார்த்திங்கன்னா தலையில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேங்க. ரொம்பவுமே வந்து டைட்டாக இருக்கிறனால நீங்கள் இந்த மாதிரி டச்சப் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து டச்சப் பண்ணிக்கோங்க. அதாவது நான் முன்ன கையில் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு டச்சப் மட்டும் பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல. இல்லை நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து விளக்கெண்ணெய் விட்டு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லாவே ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு சொல்லலாம். இதில் நம்ம சேர்த்துறது எல்லாமே இயற்கையான ஒரு பொருள்கள் தான். அதனால் எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே இருக்காது. நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுட்டே வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் டச்சப் மட்டும் தான் பண்ணுறீங்கன்னா ஆயில் இருக்கிறப்பே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு அரை மணி நேரம் தாங்க நல்லா ஊற விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.